ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுடிதார். அந்த ஒம்பது சுடிதாரில் ஒரு சுடிதார் தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணேன். அந்த ஒரு சுடிதார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ராமர் பச்சை கலர் மாதிரி, பேண்ட்டு எல்லாம் ஒரே கலராக இருந்ததுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, கா டிசைன் என்ன வைக்கிறதுன்னு தெரியல. ஒரு பானைக்கு வச்சு பாப்பாவை தான் அந்த தர்மாக்கோல் உருண்டையை ரெடி பண்ணி தர சொன்னேன். பாப்பா தாங்க ரெடி பண்ணி கொடுத்துச்சு. அந்த சுடிதார் தைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சாரீ மடிச்சிட்டு இருந்தாங்களா, அந்த சாரீ ரெண்டு ப்ளவுஸ் வேறு அடிக்கிறது இருந்ததுங்க, லைனிங் ப்ளவுஸ். அந்த ரெண்டு லைனிங்கையும் இந்த சுடிதாரையும் தாங்க ரெடி பண்ணேன். சுடிதாருக்கு பானைக்கு வச்சு சிம்பிளாக முடிச்சிட்டேங்க. பின்னாடி நாட்டு வச்சு முடிச்சிட்டேன். த்ரீ ஃபோர்த் கை வச்சு கொடுத்தேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்களா, இந்த வீடியோவில் நான் சீலை புட்டா கட் பண்ணிகிட்டு இருப்பேங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா, எங்கள் வீட்டுக்காரர் சீலை கொண்டுட்டு போவாங்க. அதனால் அந்த சீலைக்கு வந்துட்டு புட்டா கட் பண்ணுங்க. தறிமேலேயே கட் பண்ணிட்டா கூட வேலை இல்லைங்க. ஆனால் அதை கீழே இறக்கி போட்டு கட் பண்ணுறது இருக்குது பாருங்கள், ரொம்ப போரிங்க. ஆனால் என்ன பண்ணுறது, புட்டா கட் பண்ணி தாங்க நாங்கள் கொடுக்கணும். ரெண்டு தறியும் பார்க்கறதுனால அந்த வேலையை நம்மளால் ஒட்டுக்கா ஏதோ டைம் செய்ய முடியாதுங்க. மோஸ்ட்லி நாங்கள் வந்து தறிமேலேயே அந்த புட்டாலாம் கட் பண்ணிவிடுவோம். ஏதோ டைம் இந்த மாதிரி விட்டுருதுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.